லக்னங்கள் வரிசையில் இன்றைக்கி கடக லக்னம் பற்றி பார்க்கலாம். லக்னம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு நம்மளோட விதியை குறிக்கிறது. இன்ன விதியோடு பிறக்கணுங்கிறோம் இல்லையா, அது போல் அது ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதாவது லக்னங்கிறத நீங்கள் தந்தைன்னு வச்சுக்கலாம், உயிர் கொடுக்குறவர் தந்தை அப்படின்னு. அப்போ அது வந்து உங்களோட இது வந்து மூவ் ஆகுமான்னு கேட்டால் அப்படி இல்லை. உங்களோடது ஸ்டாண்டர்டாக உங்கள் விதி இப்படி தான், இன்னென்னதெல்லாம் நடக்கும், இப்படி இப்படியெல்லாம் கர்மா உங்களுக்கு இருக்குங்கிறது தான் நாம் லக்னத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அப்போ கெட்ட கர்மாவை நம்ம எப்படி உடைக்கிறது அப்படின்னா, உங்களோட சந்திரன் நின்ற அந்த ராசி எதுன்னு பார்த்து அதுக்குள்ளே நீங்கள் ஒரு நட்சத்திரக்காரங்களாக இருப்பீங்க இல்லையா, அந்த அந்த வீட்டையும் சந்திரன் நின்ற வீட்டையும் உங்களோட நட்சத்திரத்தையும் வச்சு நீங்கள் அழகாக உங்களோட கர்மாவை உடச்சி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நீங்கள் விதியை பற்றி தெரிஞ்சுக்குங்க, உங்களோட விதி என்னங்கிறத. உங்களோட நட்சத்திரத்தை வச்சு நீங்கள் வந்து சரியான ரிதத்தில் போகும்போது கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களோட லக்னம் அமர்ந்த வீடு சந்திரனோட வீடு, அந்த கடக வீடு. எப்பயுமே வந்து நமக்கு எப்படி ஒரே தாய் ஒரே தந்தை அப்படிங்கிற மாதிரி இந்த கிரகங்களில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடு தான். சந்திரன் வீடு. நீங்கள் எமோஷ்னல் கொண்டவங்க. கடகம் அப்படின்னாவே சந்திரன்னாவே தண்ணீர் வீடு அப்படின்னு சொல்கிறது. அதனால் எமோஷ்னல் உள்ள நபர்கள் நீங்கள். உங்கள் உயரம் ஓரளவு சராசரியான உயரமாக இருக்கும். குட்டையும் இருக்க மாட்டீங்க, நெட்டையும் இருக்க மாட்டீங்க. நீங்கள் கருப்பு கிடையாது, உங்கள் நிறம் அந்த அளவுக்கு, அதாவது அதுக்கு மேம்பட்ட நிறமாக தான் இருப்பீங்க. உங்கள் நடையில் நேர் நடை இருக்காது, கொஞ்சம் அப்படி வளைஞ்சது போல் அது போல் அப்படி நடப்பீங்க. ஸ்ட்ரைட்டாக உங்களோட நடை அப்படி இருக்காது. முகம் ரொம்ப வசீகரமாக இருக்கும். மனம் ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கும். உங்களுக்கு வியாதின்னு பார்த்தா மன வியாதி, ஜீரணத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மனவியாதி அப்படின்னா நம்ம தியானம் பண்ணிக்கும் போது நம்ம அந்த மன சிக்கலெல்லாம் தீரும். ஜீரணம் சரியாகிறதுக்கு நீங்கள் உணவை ஓரளவுக்கு 40 வயதுக்கு மேலே எளிமையாக எடுத்துக்கலாம். நம்ம அந்த மனம் கொஞ்சம் பாதிச்சதுன்னா சொன்னோம் இல்லையா மனவியாதின்னு, அது கொஞ்சம் ஹார்ட்டை கூட, ஏன்னா மனதுக்கும் ஹார்ட்டுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. அதுபோல் நுரையீரல் ஹார்ட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ ஹார்ட்டுக்காக நீங்கள் தியானம் பண்ணலாம், மனம் ரிலாக்ஸாக இருக்க. நுரையீரல் பிரச்சனைக்கு பிராணாயாமம் 5 வயதுலேருந்தே இந்த கடகலக்ன குழந்தைகள் நீங்கள் செய்து வரலாம். லக்னாதிபதி சந்திரனாக உங்களுக்கு இருக்கிறதால அந்த கடக வீடு அதாவது உங்கள் குடும்பத்தாரை தாய் போல, சந்திரன்னா தாய், தாய் போல் அன்போடு அரவணைச்சு செல்லும் மனப்பாங்கு உங்களுக்கு உண்டு. இந்த அளவுக்கு அணைச்சி போகிற உங்களுக்கு உங்களோட உற்றவங்களே ஏதாவது உங்கள் மனசை கஷ்டப்படுத்துனாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தாங்கொன்னா துயரமாக இருக்கும். சில நேரம் கண்ணீர் கூட வடிச்சிருவீங்க. குடிப்பழக்கம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் அதிலிருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டங்க. அதனால் மனப்பயிற்சி ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேன். மனசு அந்த கடக லக்னம்ங்கிறதுனால, சந்திரன் மனோகாரகன்கிறதுனால இன்றைக்கி ஒன்று ஒரு விஷயம் இன்னைக்கு சரின்னு சொல்லுவீங்க, அதே விஷயத்த நாளைக்கு வேண்டாமே அப்படின்னு மாற்றிக்குவீங்க. அப்போ இதிலெல்லாம் ஒரு ஸ்திரத்தன்மையாக இருக்கிறதுக்கு தியானம் செய்து வாங்க. எல்லாம் கடக லக்னக்காரங்க நாங்கள் மேம்பாட்டுக்கே வர்றதில்லை அப்படின்னு பலர் வந்து அப்படி நினைக்கிறாங்க. அது போல் இல்லை. சூரியன் சுக்கிரன் ஒரே கட்டத்தில் இருந்ததுன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய வெற்றி உண்டு. சுக்கிர திசையிலேயோ அல்லது சூரிய திசையிலேயோ மற்றவர் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வருவீங்க. உங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சொல்லியிருப்பாரோ என்னமோ, உங்கள் துணை வந்து ஏற்கனவே மன வாழ்க்கையில், அதாவது திருமணம் வந்து ஏதோ ஒரு வகையில் நிச்சயதார்த்தம் வரையிலும் போய் நின்றுச்சு, அதாவது 4 பேருக்கு தெரிஞ்சு நிச்சயதார்த்தம் பண்ணி நின்றுச்சு, கல்யாணத்துக்கு 4 நாளைக்கு முன்னாடி அந்த கல்யாணம் நின்றுச்சு அப்படிங்கிற துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். திருமணமாகி வெளியே வந்த துணையாக கூட இருக்கலாம், டைவர்ஸ் ஆனவங்களாக கூட இருக்கலாம். அப்படி வரன் அமைய பெற்றவங்க சிலர் இருப்பீங்க இல்லையா? இது போல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு, அதாவது உங்களோட வாழ்நாள் முழுதுமே பண கஷ்டம் இல்லாமல் இருக்குது. இப்படியான துணை நீங்கள் வந்து கமிட்மெண்ட் பண்ணிக்கும்போது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதே அப்படின்னீங்கன்னா, நீங்கள் நினச்சிங்கன்னா விட்டு கொடுத்து சரி செய்திடலாம். அது உங்கள் கையில் இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா அவங்களே ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க. அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டுட்டு போகும்போது அவங்களே உங்கள் மேலே வந்து ஒரு நல்ல ஒரு இணக்கத்தோடு வர்றதுக்கு வாய்ப்பு 100% இருக்குது. எப்பெல்லாம் ஒரு மன கஷ்டம் வருதோ ஐயப்பனை வழிபடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, வாழ்க்கையில் மன பிரச்சனைகளை இந்த ஐயப்பன் சாஸ்தா குறைப்பார். போல் கர்நாடக மாநிலத்தில் இருக்க கொல்லூர் மூகாம்பிகை முடிஞ்சால் நீங்கள் நேரில் நேரம் கிடைச்ச போது சிறு வயது பருவத்தினராக இருந்தால் நீங்கள் போய் வரலாம். இல்லை ஓரளவுக்கு நடுத்தர ஃபேமிலி, இல்லை சின்ன வயதாக இருந்தாலும் என்னையால் போக முடியாதுங்கிறத மூகாம்பிகை ஃபோட்டோவை வச்சு வீட்டில் வச்சு வழிபடுங்க. உங்களோட லோகோவை, அதாவது உங்களோட அந்த மொபைலில் அது பிக்சர் போல் நீங்கள் வச்சுக்கோங்க. காமாட்சி விளக்கு தினமும் மனதார ஏற்றி வாங்க. உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்கும்.
நீங்கள் மனோகாரகன் வீட்டில் இருக்கிறதாலேயே என்னமோ தெரில, உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு சினிமா படம் ஓடுது, சீரியல் ஓடுது, ஒரு சினிமா பாட்டு கேட்குறீங்க, அது மூலியமாக உங்களோட வாழ்க்கையை இணைச்சு கஷ்டப்பட்டுக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் அப்படி ஒரு எமோஷ்னல் டைப்பாக நிறைய பேர் இருப்பீங்க. எதையுமே நடக்கிற வாழ்க்கையில் நெகட்டிவ் விஷயங்கள் நடந்தால் கூட நீங்கள் நெகட்டிவாக மனசுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. அப்படி போகும்போது தான் நம்மளுக்கு நரம்பு மண்டலம் பாதிக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக பாதிச்சதுன்னா நமக்கு தெரியாது. உங்களுக்கு நட்பு வட்டம் ரொம்ப பெரிய வட்டமாகவே இருக்கும். அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ரொம்ப போய் ஹக் பண்ணிக்கிறதில்ல. ஒவ்வொரு விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த இப்போ அரசியல்னால் அதுக்கு ஒருத்தர் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதுபோல் படிப்புன்னா அவங்ககிட்ட கேட்பீங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு வேண்டிய ஒரு ஜாமான் வாங்குறதுன்னா அது ஒருத்தரை வச்சு வாங்குறது. இது போல் உங்களுக்கு எல்லா இடங்களையும் நட்பான மனிதர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களோட தனிப்பட்ட ரகசியங்களை நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னா கூட அது ஊருக்கே பரவிடும். இது வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, குடும்ப விஷயங்கள்னு இல்லை. அதாவது இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, அது கிடையாது. தனிப்பட்ட அப்படின்னா அது அது உங்களுக்கே ஒரு ரகசியமான அப்படின்னு சொல்கிறது. அப்படி என்ன சொல்கிறதுன்னா, இப்போ வந்து உங்கள் மேலே ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு, உங்கள் எதிரி, அவர் வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு. அதை வந்து ஒருத்தர்கிட்ட நீங்கள் சொல்கிறது. அப்படி சொல்லி அது என்னென்னா உங்களோடது அந்த மிதுன வீடு தான் சொல்கிறது, கேசிப்பாக மாறும். எல்லா இடத்துலையும் வந்து தண்டூரா போட்ட மாதிரி பரவிடும். இன்னொன்று ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, இப்போ அரசாங்கமே உங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்பியிருக்கு உங்கள் தொழில் நிமித்தமாக. நீங்கள் அதை வந்து ரொம்ப அது உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு ஒரு மாதிரி ஒரு அவமானம்னு வைங்களேன். அதை வந்து நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் சொல்லாட்டியும் அது செய்தி பரவ போகுது. இருந்தாலும் இது வந்து கிடு கிடு கிடுகிடுன்னு எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி பரவும். அதனால் தனிப்பட்ட சீக்ரெட்ஸை நபர்கள்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க வேணாம். அது புது புது பிரச்சனையும் மேலும் மேலும் உருவாக்கிவிடும். வீடு சந்திரன் வீடுங்கிறதுனால உங்களுக்கு மதி நுட்பம் உண்டு, கற்பனை வளம் அதிகம். அதாவது ஒன்றை நினச்சிட்டு இருப்பீங்க, இது ஓகேங்கிற மாதிரி இருக்கும். இதை அனுபவிக்காமல் வேற ஒன்றை நினைக்கிறது, அது இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பு போகலாமே அப்படிங்கிற ஒரு அங்காலாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். இதை வந்து நீங்கள் தான் கொஞ்சம் பயிற்சி மூலியமாக கட்டுப்படுத்திக்கணும். உங்களுக்கு தொழில்னு பார்த்தோம்னாங்க, நீரை தொட்டாவே உங்களோட தொழில் சக்ஸஸ். அப்படின்னா என்ன, நீர் சம்மந்தப்பட்ட தொழில். அதுபோல் முத்து உங்களோட உடம்புல அணிஞ்சிக்கிட்டு வாங்க, பல சிறப்புகளை அது வந்து தரும். முத்து நல்ல ஒரு ஒரிஜினல் முத்தாக வாங்கிக்கிங்க.
தொழில் செய்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் என்னன்னா, 10ஆம் பாவம் கொடுப்பனை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, தொழில் வந்து உங்கள் பெயரில் வேண்டாங்க. அதே இல்லைன்னா தொழில் செய்கிற இடம் வந்து உங்களுக்கு சொந்த இடமா இருக்க வேண்டாம். ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. அதாவது அடுத்தவங்க பேரில் இருக்கிறது உங்கள் தொழில் நேம், இல்லாட்டி உங்களோட அந்த இடமாவது சொந்த இடம் இல்லாமல் மற்ற இடமா இருக்கிறது. அப்படி என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ நீங்கள் வந்து வயலில் ஒரு லாபம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, உங்களோட சொந்த வயல்னு இல்லாமல் குத்தகைக்கு எடுக்கிறது. உங்களுக்கு புரியுது தானே? அது போல் மாதிரி வந்து நீங்கள் ரெடிமேடு ட்ரெஸ்ஸு அந்த கடை வைக்கலாம். மேஜிக் வந்து செய்வீங்க நிறைய பேர், அதனால உங்களுக்கு வருமானம் வரும். ஹோட்டலு, மெஸ்ஸு, அது அந்த குத்தகைக்கு எடுத்து செய்கிற விவசாயம், பட்டாசு தொழில், ஆயுதம் தயாரிக்கும் தொழில். அப்படின்னா என்னென்னா அருவாள், கத்தி, இது போல் வேலையும் செய்வீங்க, தொழிலும் செய்வீங்க, இல்லை ஒரு வேலையாளாகவும் இருப்பீங்க. டென்ட்டு தயாரிக்கிறது, இசை கருவிகள் தயாரிக்கிறது, இசை பள்ளிகள், இல்லை அதுக்கு வந்து நீங்கள் அது ஒரு ஒரு அதாவது இசை சம்மந்தப்பட்டவங்களாக வச்சு அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நீங்கள் அது போல் அந்த ஒரு பயிற்சி கொடுக்கறது, அது போல் ரசாயன பொருள் தயாரிக்கிறது, பால் சம்மந்தமான எல்லாமே அது உங்களுக்கு தொழிலாக செய்யும்போது நல்லாயிருக்கும். கடல் படை, கப்பல் படை, கடல் கடந்த வணிகம், இதெல்லாமே தண்ணீர் இல்லையா, சந்திரன் வீடு, இல்லை கப்பலில் வேலை செய்கிறது, இசை சம்மந்தப்பட்ட A to Z நீங்கள் இருப்பீங்க. தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வேண்டாங்க. இப்போ துணைக்கிட்ட வந்து நீங்கள் நல்ல குளிர்ந்த நீரை போல் நல்ல குளிர்ச்சியாக இருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு அவங்களோட இது எவ்வளவு தான் நீங்கள் சகிச்சு போவீங்க இல்லையா, எமோஷ்னல் ஆள் வேறு நீங்கள். அப்போ சுடுநீராக கொதிச்சும் போவீங்க. இருந்தாலும் அந்த கொதிநீர் கொஞ்ச நேரத்தில் அடங்குது இல்லையா, கூலிங் ஆகுது இல்லையா, அது போல் ஹீட் குறைஞ்சு கூலாகவும் ஆயிடுவீங்க. உங்களோட விதி இதுதான். சில நேரங்களில் உங்கள் மனசுக்கே தோணும், உங்கள் துணை வந்து சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்கிறது போல். இருந்தாலும் நீங்கள் உங்களோட பிடியிலேயே இருப்பீங்க ஒவ்வொரு சமயம், அந்த கொதிநீர் போல். அந்த மாதிரிலாம் உங்கள் துணை சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னு வைங்களேன், அதுவே உங்களுக்கு மருந்தாகவும் செயல்படும். அது எதுக்கு? உங்கள் உடம்புக்குமே உங்கள் மனதுக்குமே நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது. உங்களோட உடம்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்களோட கால்கள் வந்து கொஞ்சம் மெலிந்து இருக்கும். அப்படியா? உங்கள் துணையோட ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து ஆட்சி உச்சம் பெற்று இருந்ததுன்னா அவங்களோட வருமானம் நல்லாவே வரும். அதோட கூட நீங்கள் வாழ்கிற மாதிரி பயணிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று இருந்ததுன்னா உங்கள் துணை உங்களோட வருமானத்தில் உங்களோட இது உட்பட்டு வாழ்கிற மாதிரி இருக்கும். உங்களோட லக்னாதிபதியோட ஆட்சி உச்சம் எப்படி இருக்குன்னு உங்கள் ஜோதிடரை கேட்டிங்கனாவே ஓரளவுக்கு சொல்லிடுவார். இல்லை ரெண்டு பேருமே சமமாக சம்பாரித்து ரெண்டு பேருமே ஒரே போல் பயணிக்கிறது அப்படியும் இருக்கும். இது வந்து கொஞ்சம் கலந்து இருக்குங்க.
உங்களோட முதல் பிள்ளை மேலே அளவு கடந்த ஒரு நம்பிக்கையும் பாசமும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தந்தை ஊரில் வசிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது அந்த பூர்வீகத்தில், அந்த பூர்வீக மண்ணில், தாய் தந்தையோட அந்த பூர்வீக மண்ணில் இருக்கக்கூடாதுங்கிறது தான் உங்களோட விதி. கடக லக்னத்தோட பெற்றோர்கள் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். எங்களுக்கு இது ஒரே பையன், ஒரே பொண்ணு, எங்களோட ஆஸ்தியெல்லாம் பார்த்துக்க சொல்லி நாங்கள் எங்கள் கண்ணுக்கு முன்னாடியே வச்சுக்கணுன் இருக்கோம் அப்படின்லாம் நீங்கள் என்ன காரணங்கள் எப்படி சொன்னாலுமேங்க, நம்மளோட விதி அப்படிங்கிறது என்ன, அது ஸ்டாண்டர்டு. அப்போது பூர்வீகத்தில் இருந்தால் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நாம் நினச்சிக்கணும். எவ்வளவு விட்டு கொடுத்து போவீங்க? இப்போ ஒரு மன வாழ்க்கை அமைக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணம், நீங்கள் தப்பே பண்ணாமல் கூட ஒரு விஷயம் வரலாம் உங்களோட மருமகள் கிட்ட இருந்து. ஏதோ உங்ககிட்ட சொல்லிக்கக்கூடிய அளவு எந்த ஒரு 1% கூட இருக்காது. இருந்தாலும் என்னமோ தெரியல, எனக்கு காரணம் தெரியல, ஆனால் நான் இவங்க கூட இருக்கல, நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம மேலே ஒரு மிஸ்டேக் கூட இல்லாமல் இந்த பொண்ணு போகிறேன்னு சொல்கிறாளேன்னு விட்டுட்டு நம்ம அடுத்த கல்யாணத்துக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா? ஏன்னா நம்ம தப்பே செய்யாமையும் நம்மளுக்கு அந்த ஒரு இது இருக்கும் இல்லையா, செல்ஃப் இது. இது போல தான் அவளுக்குமே நம்ம மேலே ஒன்று சொல்கிறதுக்கு ஒன்றுமே பாயிண்ட் இருக்காது. இப்போ இதெல்லாம் என்னென்னா அந்த கிரகங்களோட ஆளுமை, அந்த கிரகங்கள் வைக்கக்கூடிய செக்கு. அப்போ உங்களோட கடக லக்னக்காரங்களான பெற்றோர்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது என்னென்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு வெளியூர் சார்ந்த இடங்களில் தொழில் அமைச்சு கொடுங்க, வேலையை அமைச்சு கொடுங்க. எல்லாமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு நெகட்டிவும் பாசிட்டிவும் கலந்த வாழ்க்கையாக தான் இருக்கும் இல்லையா? அதுபோல் உங்களுக்கு இது போல் வாரம் ஒரு முறை நீங்கள் அங்கே போகிறீங்க, அவங்க இங்கே வர்றாங்க, அப்படி ஒரு ஜாலியாக கொண்டுட்டு போங்க. பயிற்சி மனசுக்கு கொடுங்க, எல்லாமே வசமாகும். கடகத்தில் குரு உச்சமாகிறாரு. அதனால நல்ல திறமையாக செயல்பட்டு இந்த கடக லக்னக்காரங்க வருமானத்தை ஈட்டுவாங்க. நிறைய பேர் கல்வித்துறை சார்ந்த, அதாவது நீங்கள் அதில் டீச்சராக இருக்கலாம், இல்லை ஒரு பயிற்சி வகுப்பே கூட நடத்தலாம். அதுபோல் குரு உச்சம்ங்கிறதுனால சிலர் வந்து நீதித்துறையில் இருப்பீங்க. செவ்வாயும் நன்மையாக செயல்படுறதால நீங்கள் வந்து வேகம், நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிட்டிங்கன்னா அதை வந்து ஒரு நல்ல செவ்வாய் வந்து உந்துதல் புஷ் பண்ணி விடுவார். அந்த வேகம் பண்ணும்போது நீங்கள் நல்லாவே அச்சீவ் பண்ணுவீங்க வருமானத்தில், தொழிலில்.
கடக லக்னம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை வெளியே தள்ளிரும். அதாவது உங்களோட பூர்வீகத்துலேருந்து நீங்கள் ஒரு பக்கத்து ஒரு மாவட்டத்துக்கு போவீங்க, இல்லை மாநிலத்துக்கு போவீங்க, இல்லை கடல் கடந்து வேற்று நாட்டுக்கு போகிறது, இதெல்லாம் உங்களை சகஜமாக உங்கள் தாய் தகப்பனோட அனுமதியோடையே அவங்களோட மனசையும் காலம் வந்து கரைச்சி அது போல் வந்து அது போல் தான் நீங்கள் வந்து ஒரு இஷ்டமாகவே போவீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அனுமதியோட. நம்ம முன்னாடி பேசுனது ரொம்ப ஒரு என் புள்ள என் பக்கத்தில் தான் அப்படின்னு சிலர் வந்து அப்பாவியாக இன்னசென்ட்டாக அறியாமையில் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தாய் தகப்பனுக்காக நம்ம முன்னாடி பேசுனது. இதுவரையிலும் கடக லக்னத்தை பற்றி நாம் பொதுவாக பார்த்தோம். அதாவது உங்களுக்கு வந்து அந்த மன வாழ்க்கையில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போகும்போது அதெல்லாம் உஃப்னு காற்றுல ஊதி விட்டு போயிடலாம். அதுபோல் தொழிலில் வேலையில் நீங்கள் அருமையாக அச்சீவ் பண்ணி வருவீங்க. உங்களுக்கு ஒரு எமோஷ்னல் டைப் நீங்கள் அப்படிங்கிறதுனால, மனோகாரகன் வீடுங்கிறதுனால நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுக்கும்போது நிதானமாக எடுங்க. அந்த முடிவில் ஸ்திரமாக நில்லுங்க. எந்த ஒரு நெகட்டிவும் உங்களுக்கு வராது. ஒரு விஷயத்தை காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்றுன்னு நீங்கள் யோசிக்கும்போது தான் உங்கள் மனம் வந்து கொஞ்சம் பாரமாக இருக்கும். அப்படி இருந்தாக்கா நமக்கு ஹார்ட்டு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், நுரையீரலில் பிரச்சனை வரும், அஜீரணம். ஏன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா தானே உங்களோட உடல் உறுப்புகளே சரியாக வேலை செய்யும். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் உங்களை சரிப்படுத்திக்கிட்டீங்கன்னாவே அமோகமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. குருவோட அனுகிரகம் கிடைக்கிறதெல்லாம் சும்மா கிடையாது. நாம் முன்னாடி பார்த்த அந்த கோயில்களுக்கு சாஸ்தா கோயில், மூகாம்பிகை, முடிஞ்ச திங்களூர் நீங்கள் ஒரு முறை போயிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களோட வாழ்நாளில் அப்படியே நீங்கள் செய்துக்கிட்டே போங்க. ஓம் நம சிவாய.